ஒரு நிறுவனத்தின் தலைவருக்கு தன் நிறுவனத்தில் ஏற்பட்ட சில தவறுகளால் 50 கோடிகள் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டன. அந்த நிறுவனத்தின் தலைவர் மிகவும் சோர்ந்து போய் அருகில் இருந்த பூங்காவிற்கு சென்று மன ஆறுதலுக்காக அமர்ந்திருந்தார். அப்போது சற்று பெரிய மனிதர் போல தோற்றம் உடைய ஒருவர் இவருக்கு அருகில் வந்து அமர்ந்தார். இவர் சோகமாக அமர்ந்திருப்பதை பார்த்த அந்த பெரியவர், ஏன் நீங்கள் சோகமாக இருப்பதாக அந்த நிறுவனத்தின் தலைவரிடம் கேட்டார். அதற்கு அவர், எனது தொழிலில் நஷ்டம் அடைந்து விட்டேன், அதனால மனம் அழுத்தத்தால் இப்படி இருப்பதாக கூறினார். எவ்வளவு ரூபாய் நஷ்டம் என்று கேட்டார் அந்த பெரியவர். 50 கோடி ரூபாய் என்று பதிலளித்தார் நிறுவனத்தின் தலைவர். அப்படியா, நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டு அந்த ஊரில் பிரபல செல்வந்தரின் பெயரை சொல்லிவிட்டு, சரி, 50 கோடி பணம் இருந்தால் நீ உன் தொழிலை சரி செய்ய முடியுமா என்று கேட்டார். உடனே முகமலர்ச்சியான நிறுவன தலைவர், ஆமாம், எல்லாம் சரியாகிவிடும் என்றார். பின்னர் அந்த செல்வந்தர் ஒரு காசோலை புத்தகத்தை எடுத்து கையெழுத்திவிட்டு இவரிடம் நீட்டி, இந்தா, இது 500 கோடி காசோலை, நீ கேட்டதை விட 10 மடங்கு அதிகமாக கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் எடுத்துட்டு போய் சமாளி. ஆனால் ஒரு வருடம் கழித்து இந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்து விட வேண்டும். அடுத்த வருடம் இதே நாளில் இங்கே நான் உனக்காக காத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டு இவர் கையில் காசோலையை கொடுத்துவிட்டு சென்றார். பின் அந்த நிறுவனத்தின் தலைவர் வேகமாக தன் அலுவலகத்தில் உள்ள தனது அறைக்குள் சென்று அந்த காசோலையை தனது பீரோவில் வைத்து பத்திரமாக பூட்டினார். பின் தனது உதவியாளரை அழைத்து அனைத்து ஊழியர்களையும் நிர்வாக கூட்டத்திற்கு அழைத்து வர ஏற்பாடு செய்ய சொன்னார். ஊழியர்கள் அனைவரும் கூட்டத்தில் வந்து அமர்ந்தனர். கூட்டத்திற்கு வந்த நிறுவன தலைவர் பேச ஆரம்பித்தார். நண்பர்களே, நமது நிறுவனத்தில் 50 கோடி நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இப்போது என்னிடம் 500 கோடி ரூபாய் உள்ளது. ஆனால் அந்த பணத்தை நான் தொடமாட்டேன். இந்த நஷ்டம் எப்படி ஏற்பட்டது, எதனால், எதற்காக ஏற்பட்டது என்று ஆராய்ந்து அதை சரி செய்து நமது நிறுவனத்தை வெற்றிகரமாக செயல்படுத்த வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் வேலைகள் வேகமாக நடந்தன. தவறுகள் கண்டுபிடிக்கப்பட்டு அவைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டன. மிக சரியாக அனைத்து ஊழியர்களையும் ஒத்துழைக்க வைத்தார். அந்த ஒரு வருட காலமும் அவரின் நினைவெல்லாம் அவரின் தொழிலை பற்றியும் அதை எப்படி சரியாக வழிநடத்துவது பற்றியும் இருந்தது. மிக சரியாக ஒரு வருடம் கழித்து கணக்குகள் சரிபார்க்கப்பட்டன. நிறுவனம் தோல்வியிலிருந்து மீண்டும் ஒரு கணிசமான லாபத்தை அடைந்தது. அடுத்த நாள் விடியற்காலையில் அந்த செல்வந்தர் கொடுத்த 500 கோடிக்கான காசோலையை எடுத்துக்கொண்டு அந்த பூங்காவிற்கு விரைந்தார். சென்ற வருடம் அமர்ந்திருந்த அதே இடத்தில் அந்த செல்வந்தர் வருகைக்காக காத்திருந்தார். சற்று நேரம் கழித்து தூரத்தில் அந்த செல்வந்தரும் அவருக்கு அருகில் அவரை கைகளால் பிடித்து கொண்டு ஒரு பெண்மணியும் வந்து கொண்டிருந்தார்கள். சில வினாடிகள் கழித்து பார்த்தால் அந்த பெண்மணி மட்டும் வந்து கொண்டிருந்தார். அந்த செல்வந்தரை காணவில்லை.
இவர் சென்று அந்த பெண்மணியிடம், எங்கே அம்மா உங்கள் கூட வந்தவர் என்று கேட்க, அதற்கு அந்த பெண்மணி பதட்டத்துடன், உங்களுக்கு அவர் ஏதாவது தொந்தரவு கொடுத்து விட்டாரா என்று கேட்டார். இல்லை அம்மா, அவர் எனக்கு எந்த தொல்லையும் தரவில்லை. ஏன் அப்படி கேட்டீர்கள் என்று கேட்டார். இல்லை ஐயா, அவர் ஒரு மனநல சரியில்லாதவர். காசோலை தருகிறேன் என்று சொல்லி இங்கு இருப்பவர்களிடம் தனது பழைய காசோலைகளை கழித்து கையெழுத்து விட்டு கொடுத்து விடுவார் என்று அந்த பெண்மணி கூற, நிறுவன தலைவர் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்து விட்டார். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, மூலதனமும் புத்திசாலித்தனமும் 50% என்றால் நம்பிக்கை என்பது நிச்சயம் 50% இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் தொடங்கும் எந்த காரியமும் கடற்கரையில் கட்டும் மண் வீட்டை போன்றுதான், நிச்சயமாக ஒரு நாள் உடைந்து போய்விடும்.